தா மங்கம்பட்டி புதூரில் சமத்துவபுர வீடு பெற விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்ட கலெக்டர் தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் ஊராட்சி ஒன்றியம் தழுகை ஊராட்சி த மங்கம்பட்டி புதூரில் பெரியார் நினைவு சமத்துவபுரம் திட்டத்தின் கீழ் புதிதாக அமைய உள்ள நூறு வீடுகளில் எஸ்சி நாற்பது, பிசி இருபத்தி ஐந்து, எம்பிசி இருபத்தி ஐந்து மற்றும் ஓசி பத்து சமத்துவபுர வீடுகளுக்கு தழுகை ஊராட்சியிலிருந்து தகுதியான வீடற்ற பயனாளிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேற்படி திட்டத்தில் பயனடைய விரும்பும் வீடற்ற தகுதியுள்ள பயனாளிகள் இசைவு கடிதத்துடன் ஆதார் அட்டை, ஜாதி சான்று மற்றும் இதர ஆவணங்களுடன் விண்ணப்பத்தினை உப்பிலியபுரம் ஊராட்சி ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட மற்றும் ஆதரவற்ற பெண்களை குடும்ப தலைவியாக கொண்ட குடும்பங்கள், முன்னாள் இராணுவத்தினர், ஓய்வு பெற்ற துணை இராணுவ உறுப்பினர்கள், ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் உள்ள குடும்பங்கள், திருநங்கைகள், ஹெச்ஐவி ஏ டிபி போன்ற நோயாளிகள் சம்பந்தப்பட்ட துணை இயக்குனர், அதாவது சுகாதார பணிகள் சான்றிதழ் சான்றளிக்கப்பட்ட நபர்கள், மன ரீதியான பாதிக்கப்பட்ட நபர்கள் உள்ள குடும்பங்கள் மற்றும் தீ, வெள்ளம் போன்ற இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்பட்டோர், ஏழை மக்கள் பங்கேற்புடன் கூடிய ஏழைகளை கண்டறியும் கண்டடி கணக்கெடுப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள மிகவும் ஏழைகள் மற்றும் ஏழைகள் ஆகிய நலிவுற்ற குடும்பங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் நியூஸ் பேப்பர்ல வந்த அபிஷியல் கிளிப்பிங்கா தான் இந்த ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.